ஆண்டவர் ஜென்ரா மீடியா ஜிபி டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம் சார் வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் சார் தினசரி நிறைய அரசியல் செய்திகள் பேசுறோம் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு செய்தி செய்தித்தாள பார்க்கும்போது போது அதோட அவங்க கேட்ட ஆரம்பிக்கலாம்னு தோணுச்சு மதுரையில வந்து ஆயி அம்மாள் அப்படிங்கிற வங்கி கிளர்க்கா பணியாற்றக்கூடிய அம்மா வந்து திரும்பவும் வந்து தன்னுடைய ஒரு தொண்ணூத்தி ரெண்டு சென்ட் நிலத்தை வந்து அரசு பள்ளிக்கு எழுதி கொடுத்துருக்காங்க சார் தொண்ணூத்தி ஒரு சென்ட் இதற்கு முன்னாடி வந்து ஏழு கோடி மதிப்பிலான நிலத்தையும் எழுதி கொடுத்திருந்தாங்க அதற்காக முதல்வர் அவர்கிட்டையும் முதல்வர் வந்து அவங்களுக்கு கௌரவ வச்சிருந்தாங்க விருது கொடுத்து இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க இதற்கு முன்னாடி நிறைய இடங்கள்ல அப்போ நான் படிச்ச பள்ளியிலுமே கூட அந்த மாதிரியான நிகழ்வு பார்த்துருக்கேன் சின்ன வயசுல இந்த சூழலில் வந்து அவங்க இவ்வளோ மதிப்பிலான நிலத்தை வந்து ஒரு அரசு பள்ளிக்கு கொடுத்தது எப்படி சார் பாக்குறீங்க ரொம்ப பாராட்டுதற்குரிய விஷயம் அவங்களுக்கு செய்கிற ஒரே கௌரவம் அந்த அரசு பள்ளி மதுரையில் உள்ள பள்ளிகளில் தரத்துல நம்பர் ஒன்னா வரணும் அதுதான் அவங்களுக்கு செய்கிற உண்மையான கௌரவம் செய்வாங்கன்னு நம்புவோம் ரொம்ப பெரிய விஷயம் அவங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு இருந்தா அது செய்வாங்க முதல்ல அவங்க கொடுத்த கோஷம் அவங்க யாருக்கு இன்னும் சொல்லவே இல்லை அவங்க பெண் வந்து அவங்க சொல்ல வேண்டுகோள் விடுத்தாங்க இந்த மாதிரி கொடுங்க பொண்ணோட ஆசையை நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு மறுநாள் வேலைக்கு போயிட்டாங்க இது சூவை வந்து மிஸ்டர் வெங்கடேசன் நம்முடைய இளைய தலைமுறை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மதுரையில் இருந்தாரு மிக சிறப்பான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் ஆஹ் அவர் வந்து அந்த அம்மா இதை பற்றி கேள்விப்பட்டு அந்த அம்மாவுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினர் அது தான் இது உலகுக்கு வந்து தெரிய வந்தது சில பேர் இருக்காங்க கல்யாண சுந்தரம்னு ஒருத்தர் இருந்தார் லைப்ரரியர் இருந்தாரு தன்னுடைய ஓய்வு அத்தனை வந்து நன்கொடையா கொடுத்துட்டு போயிட்டாரு இது மாதிரி நல்ல உள்ளங்கள் வந்து இருக்காங்க வெளியில தெரியாத உள்ளங்கள் இவங்க இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது நல்லதுதான் இதுல வந்து ஹார்வர்டு தமிழ் சேருக்கு தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் வந்து ஐம்பதாயிரம் டாலர் கொடுத்தார் இன்னைக்கு மதிப்புக்கு அது நாற்பது நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா அவர் வந்து ஒன்றும் வசதியான ஆள் கிடையாது தன்னுடைய ஓய்வு உதயத்துல பாதி கொடுத்துட்டார் கொடுக்கும்போது அவர் யார்கிட்டையும் சொல்லாம கொடுத்தத ஒரு அவருடைய பிரஸ் நண்பர் ஒருத்தர் சொன்னாரு இல்ல இத வெளியில சொல்லணும் ஏன்னா தான் ஒரு ஓய்வூதியத்திலிருந்தே கொடுக்குறாங்களே நம்ம கொடுக்க வேண்டாமே வசதி உள்ளவங்களுக்கு வந்து ஒரு உறுத்தல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போட்டார் இல்லை அந்த செய்தி வெளியில போயிருக்காரு வெளிய சொல்ல போனா வெளியில வந்து என்ன சொல்ல போனா அவர் வந்து முப்பதனாயிரம் டாலர் கொடுத்த செய்தி வந்து வெளியில வந்தது அதுக்கு முன்னாடியே பின்னாடி அவர் கொடுத்ததை பத்தி அவர் சொல்லவும் இல்லை வெளியில வரவும் இல்லை ஆனா அவர் வந்து இந்த அம்மாவோட ஒப்பிட்டு பார்க்கும்போது போது அவரு வசதியானவர் அவரை விட இன்னொன்னு என்னன்னா இது எண்பத்தி ரெண்டு வயசான ஒரு இவர் ஓய்வு பெற்ற தொடக்கப்பள்ளி பள்ளி தலைமை ஆசிரியர் ஒருத்தர் வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்திருந்தார் அந்நாயம் அப்ப இவற்றை வந்து பத்திரிகையில வந்து கேட்டபோது இவர் பொதுவா பொதுவாக சொன்னார் நான் கொடுத்த இருபத்தஞ்சு லட்சத்தை விட ஐயா கொடுத்த அஞ்சு லட்சம் எவ்வளவோ விலை மதிப்பானது அதனால அவரை பார்த்து பேசுங்க அவர்கிட்ட போய் பேசுங்க அதான் உண்மை அப்ப இவங்கெல்லாம் எல்லாம் கொடுக்கறது வந்து மிக மிக சிறப்பான ஒரு உதாரணங்கள் இந்த தமிழ் உதாரணமா இருக்காரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் சார் முதல் செய்தி சார் நேற்றைய தினம் வந்து ஜார்க்கண்ட் சட்டப்பேரவையில நம்பிக்கை வாக்கெடுப்பு நடந்திருக்கு அதுல வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அந்த கட்சி சப்பை சோரன் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு சட்டப்பேரவைக்கு வந்து ஹேமந்த் சோரனும் வந்திருக்கிறாரு அவர் வந்து சட்டப்பேரவையில பேசும்போது பல விஷயங்கள் கோட் பண்ணியிருக்காரு ஒரு பழங்குடியினரா என்னை வந்து ஒரு தலைவரா இருக்கிறத வந்து பாஜக விரும்பல அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு தன் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் தான் அரசியல் விட்டே விலகிறேன் அப்படின்னு சவால் கொடுத்திருக்காரு சார் பீகார்லயும் இன்னும் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடக்க இருக்குது ஹேமந்த் சோரன் அவர் பேசினதையும் நேற்றைய நிகழ்வையும் எப்படி சார் பாக்குறீங்க அதாவது ஹேமந்த் சோரன் வந்து சொன்னதுல ஒண்ணு வந்து நிச்சயம் உண்மைதான் பழங்குடி மக்களை வந்து அவங்க வந்து அதிகாரம் மிக்க பதவிகளில் அவர்கள் இருப்பதை அவர்கள் என்றுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்போ நீங்கள் வந்து கேட்கலாம் இப்போ ராஜஸ்தான்லயோ மத்திய பிரதேசலயோ பட்டினத்தை சேர்ந்த ஒருத்தர் தானே மு முதலமைச்சர் ஆயிருக்காரு இன்னொன்றில் வந்து இவர் இதர பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் தான் ஆயிருக்காருன்னு கேட்கலாம் ஆனால் நீங்கள் அந்த ஆட்சி அமைப்பு இன்னும் கொஞ்ச நாள் பாருங்கள் அவர்கள் பொம்மைகளாகத்தான் நடத்தப்படுவார் சந்தேகமே இல்லாமல் சொல்கிறேன் தே வில் பி ஆப்ரேட்டட் ஃப்ரம் அபவ் இங்க வந்து என்ன பட்டியல் பட்டியலத்தை சேர்ந்தவருக்கு வந்து பிரசிடென்ட் போஸ்ட் கொடுப்பாங்க அடுத்து பழங்குடியிலிருந்து சேர்ந்தவங்களுக்கு வந்து பிரசிடென்ட் போஸ்ட் கொடுப்பாங்க என்ன அதிகாரம் இருக்கு புது பார்லிமென்ட் கட்டடம் திறக்கும் போதே இது அரசியல் சட்டம் என்ன சொல்லிருக்கு அரசியலிமை சட்டம் என்ன சொல்லுதுன்னா பார்லிமென்ட் கன்சிஸ் ஆஃப் த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அண்ட் த லோக்சபா அண்ட் ராஜ்யசபா இது அரசியலுமை சட்டத்துல இருக்கு

இப்போ பீகார்லேயும் வந்து நம்பிக்கை வாக்கெடுப்பு நடக்க இருக்கு சார் அங்கேயுமே கூட காங்கிரஸ் வந்து தங்களுடைய எம்எல்ஏக்களை வந்து பாதுகாத்துதான் வச்சுருக்காங்க நம்ம இதற்கு முன்னாடியும் பேசியிருந்தோம் ஜார்க்கண்ட் எம்எல்ஏக்களும் ஹைதராபாத்தில் பாதுகாக்கப்பட்டதாக வச்சுருந்தாங்க ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு அதுவும் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகளுக்கு வந்து ஆப்ரேஷன் லோட்டஸ்ங்கிற பேரில் வந்து ஆளும் ஒன்றிய அரசு வந்து இப்படியான நெருக்கடி நெருக்கடினா எம்எல்ஏக்களை வாங்குற அளவுக்கான ஒரு அச்சுறுத்தலை கொடுத்துக்கிட்டே இருக்குதா சார் ஆமாம் இதில் பி மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது கட்சியை உடைச்சாங்க சிவசேனாவை அடுத்து வந்து சரத்பவருடைய காங்கிரஸையும் உடைச்சாங்க உடைச்சி அவங்க வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டாங்க ஆனால் இதில் என்ன நடந்தது கர்நாடகாவில் பதினஞ்சு எம்எல்ஏ வந்து கட்சியை விட்டு ரிசைன் பண்ண வச்சாங்க எம்எல்ஏ பதிவு ரிசைன் பண்ண வச்சாங்க உடனே இவங்க வந்து இதாகிட்டாங்க மைனாரிட்டி ஆகிட்டாங்க காங்கிரஸ் அரசு உடனே இவங்க வந்து அடுத்து உள்ள பெரிய கட்சியாக பிஜேபி இருந்தது அவங்க கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டாங்க அடுத்து அங்க எலெக்ஷன் நடந்த போது அந்த பதினஞ்சு பேர்ல யாரெல்லாம் மறுபடியும் வந்து போட்டி போட்டாங்க என்ன என்ன நிற்கிறது இருக்கு ஆமா ஆனா இதெல்லாம் பத்தி இவங்களுக்கு கவலையே கிடையாது எத்திக்ஸை பத்தி கொஞ்சம் கூட எந்த கட்சியுமே இன்னைக்கு முழுக்க முழுக்க எத்திக்கலா இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனா எத்திக்ஸை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாத கூச்ச நாச்சம் இல்லாமல் அன்னெத்திக்கல் காரியத்தை செய்யறதுன்னா அதுல முன்னணியில நிக்கிறது பிஜேபி தான் அதுல சந்தேகமே கிடையாது அதான் சார் இந்த செய்தியோட ஒட்டி படிக்கும்போது சார் சண்டிகரில் சாரி சத்தீஸ்கர்ல வந்து முன்னாள் அமைச்சர் காங்கிரஸ்ல இருந்தவர் தான் அமர்ஜித் பகத் அப்படிங்கிறவர் வந்து ஒன்று சொல்லியிருக்காரு சார் என்ன எனக்கு வந்து ஐடி ரைடு அனுப்புறக்கு பதிலாக என்னை நீங்கள் சுட்டு கொண்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார் சார் அதாவது வந்து கே சார் அதை கேரக்டரை காலி பண்ணுறதுக்கு பதிலாக ஆளே காலி பண்ணியிருங்கிற சரிசில் அவர் அட்ரஸ் பண்ணியிருக்காரு இந்த விஷயத்தை சார் ஆமா இப்போ அமலாக்கத்துறை வந்து அனு மூவாயிரத்தி கேஸ் ஆரம்பிச்சாங்க அதுல முன்னூறு கேஸ் கூட இது பண்ணல மொத்தம் அறுபது கேஸும் தான் சார்ஜ் ஷீட் பண்ணாங்கன்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு நியூஸ் கொடுத்தாங்க அப்போ மீதி உள்ள ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கேஸும் சார்ஜ் ஷீட்டும் இல்லாமல் முடிஞ்சது அவங்க பேர் முதல்ல கெடுத்துட்டாங்கல்ல கொடுக்க முடியும் ஆமாம் தான் இவர் சொல்றாரு அது ரொம்ப தவறு தான் இவர் சுட்டி காட்டுறாரு அடுத்த செய்தி சார் நேற்று நாடாளுமன்றத்தில் திமுக எம்பி திருச்சி சிவா பேசியிருக்கார் சார் அவர் பேசும்போது நிதிக்குழு பரிந்துரைக்கிறத விட குறைவாகவே வந்து ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு நிதியை விடுவிக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு அவர் பேசும்போது வந்து தமிழ்நாடு ஏற்கனவே கேட்டிருந்த வெள்ள பாதிப்புக்கான நிதிகள் எதுவும் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு அவருடைய பேச்சுக்கு அவரு அதே மாதிரி அதீர் சௌத்ரியுடைய குற்றச்சாட்டும் மாநிலங்களுக்கு நிதி சரியா கொடுக்கறது அவரு வச்ச குற்றச்சாட்டுக்கும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பதில் சொல்லியிருக்காரு நாங்க எல்லாத்தையும் சமமா தான் நடத்துறோம் என்ன நடைமுறை அதை தான் நாங்க பின்பற்றுறோம்னு சொல்லிருக்காரு சார் இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி சார் பாக்குறீங்க நிர்மலா சீதாராமன் எதற்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறார்கள் என்ற நிதிக்குழு என்ன சொல்லுதோ அதுபடி தான் கொடுக்கறாங்க நாங்க இதில் தலையிடவே முடியாதுங்கிறாங்க இப்ப நிதிக்குழு வந்து எந்த பெர்சென்டேஜ் யாரு கொடுக்கணும்னு தீர்மானம் பண்றது யாரு முதல்ல அரசு வந்து கான்ஸ்டியூட் பண்ணும்போது அது மாதிரி தீர்மானம் ஆகுது சரி இப்போ இதை கொஞ்சம் விவரமா பார்க்கணும் அப்படின்னா மக்களுக்கு தெரியும் இவங்க எப்படிப்பட்ட சாமர்த்தியமா போய் சொல்றாங்க இதுல இதுல வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு பதினஞ்சு லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கார் யூபியில வந்து பதினேழு லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கார் இப்போ அடுத்து வந்து டீலிமிட்டேஷன் போகுது டீலிமிடேஷன்ல வந்து அவங்க சப்போஸ் இப்படி சொல்கிறாங்கன்னு வைங்க இனிமேல் வந்து ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் பதினஞ்சு லட்சம் வாக்காளர்களுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சாங்கன்னா தமிழ்நாடு ப்ளஸ் பாண்டிச்சேரி நாற்பது நாற்பதுலேயே நிற்கும் நமக்கு என்ன நஷ்டம் இல்லைன்னு சொல்லணும் நினைப்போம் ஆனால் யூபியில் வந்து பதினஞ்சு லட்சம் பேருக்கு தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதினா ஒவ்வொரு தொகுதியிலும் ரெண்டு லட்சம் ஆகுது எண்பது தொகுதியில் நூற்றி அறுபது லட்சம் ஜாஸ்தியாகுது அந்த நூற்றி அறுபது லட்சத்துக்கு புதுசாக பதினோரு நாடாளுமன்ற தொகுதி வரும் அப்படின்னா இங்க நாற்பது நாற்பதாவே நிற்கும் அங்க எண்பது வந்து தொண்ணூத்தி ஒன்னாயிரம் இது எவ்வளவு பெரிய அநீதி இப்ப என்ன சொல்ல வருவாங்க அங்க அது என்ன பண்றது ஜனத்தொகை அடிப்படையில் தானே தீர்மானம் பண்ணணும் நீங்க வந்து ஃபேமிலி பிளானிங் நல்லா பண்ணீங்க நிஜம்தான் அதனால நாற்பத்தி ரெண்டு இருந்து உங்களுடைய தொகுதி முப்பத்தொன்பதா குறைக்கப்பட்டது நிஜம்தான் அந்நேரம் என்ன சொன்னோம் நைன்டீன் செவன்டி ஒன் பாப்புலேஷன் ஐம்பது வருஷத்துக்கு வச்சிருப்போம்னு சொன்னோம் இப்போ ஐம்பது வருஷம் முடிஞ்சு போச்சு அடுத்து நாங்க பாப்புலேஷன் சென்சஸ் ஃபிகர் வந்த உடனே நாங்க வந்து பாப்புலேஷன் பேஸ்ல வைப்போம் அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு பேசுவாங்க அதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லட்டுமா இவங்க பதினஞ்சு லட்சம் பேரோ பதினேழு லட்சம் பேரோ அவங்களுக்கு தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதின்னு சொல்லி வச்சா லட்சத்தீவுக்கு எதுக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி வச்சாங்க அங்க பதினஞ்சு லட்சம் பேரா இருக்காங்க சிக்கிமுக்கு எதுக்கு வச்சாங்க அங்க பதினஞ்சு லட்சம் பேரா இருக்காங்க அப்ப எதனால அங்கேயெல்லாம் வச்சாங்க இந்த மாதிரி இது பன்முகத்தன்மை உள்ள இந்த நாட்டுல எல்லாருக்குமே பிரதிநிதித்துவம் வேணும் அப்படிங்கிறக்காக தான் வச்சாங்க இப்ப தமிழ்நாடு கேரளா ஆந்திரா தெலுங்கானா பெங்கால் ஒரிசா இவங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு தெரியுமா தேர் ஆல் மைனாரிட்டி ஸ்டேட்ஸ் மொழிவாரி அடிப்படையில் அவங்கெல்லாம் மைனாரிட்டி அப்ப அந்த மொழிவாரி மைனாரிட்டி அந்தஸ்து வந்து காப்பாற்ற வேண்டாமா அதை பத்தி பேச மாட்டாங்க இதை பத்தி பேசணும் இந்த தென்னிந்தியாவில் உள்ள பத்தி சத்தம் போடாமல் இருக்காங்க நம்ம கேட்க வேண்டியது எங்க தொகுதியை கேட்க கேட்கக்கூடாது நம்ம கேட்க வேண்டியது என்னன்னா இட் இஸ் இன்னைக்கு இன்னைக்கு உள்ள விகிதாச்சாரம் காப்பாற்றப்பட வேண்டும் அப்ப என்ன அர்த்தம்னா வந்து எங்களுக்கு எங்களுக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு எண்பது நூறு ஆச்சுன்னா ஐம்பது வேணும் அது எப்ப வரும் அவங்களுக்கு நீங்க பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு வாக்காளர் வச்சுக்கோங்க நாங்க நல்லா வேலை செஞ்சோம் எங்களுக்கு பன்னெண்டு லட்சம் பேருக்கு ஒரு வாக்காளர் நல்லா நாங்க வேலை பிளான் நல்லா இருந்தவங்க

குறைஞ்சது ஒரு முப்பது பெர்சன்டாவது கொடுக்கணும்ல அந்த நாற்பது கொடுக்கலன்னா கூட பத்து பெர்சன்ட் கீழே தான் கொடுத்துருக்காங்க இங்கே தான் தகராறு நீங்கள் வர்ற வ வச்சிருக்கிற நிதி நிதிக்குழுவுடைய இதே வந்து ப்ரொப்போஷனே வந்து நீங்கள் முதல்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற ஸ்டேட்டுக்கு வஞ்சகம் பண்ணுற மாதிரி கொண்டு வருவீங்க ரூல்ஸை அதுக்கப்புறம் நிதிக்குழு சொல்லுது நாங்கள் என்ன சொல்றதுன்னு திருப்பி கேட்பீங்கன்னா இதை விட வஞ்சகத்தன்மை என்ன வேணும் இதுதான் இவங்களுடைய பேச்சு எல்லாமே இப்படி தான் கரெக்டாக ஸ்ட்ராட்டஜி சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க

இன்னைக்கு எப்பஞ்சு எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு இப்படி இருக்கு இந்த டாலாரோட அந்த அறுபத்தி மூன்று ரூபா மதிப்பு அவ காட் ஃபைலே வந்துருச்சுனா இதெல்லாம் எவக்காலத்துல வரிசத்துல போயி அஹ் கே அதான் சார் கேரளாவும் இது குற்றச்சாட்டம் முன் வச்சு எட்டாம் தேதி டெல்லி ஜந்தர்மந்தர்ல போராட்டம் நடத்த போறாங்க கர்நாடகா சைடு முந்தும் இப்படி ஒரு வாய்ஸ் வந்திருக்குதே தென் மாநிலங்கள்லாம் சேர்ந்து ஒரு பொருளாதார கூட்டணி மாதிரி ஒரு கூட்டமைப்பு உருவாக்குவதற்கான செய்திகளும் அது கொஞ்சம் பொருளா இருக்கு ஆமா கேரளா அந்த முயற்சி எடுத்தாங்க எடுத்தாங்க இங்க இருந்து மீர் ஜாஃபர்கள் மீர் ஜாஃபர் யாரு தெரியுமா அவங்களுக்கு சிராஜ் உதவ்ல வந்து ஆங்கிலேய படைகளை எதிர்த்து பேட்டில் ஆப் பிளாசின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல நாங்க பெங்காலில் அந்த இடத்துக்கு வந்து பிளாசி வச்சாங்க தஞ்சாவூர் வந்து டாஞ்சூர்னு சொன்ன மாதிரி பொலாஷியா வந்து பிளாசின்னு சொன்னாங்க அப்ப பேட்லர் பிளாசிக்கு வந்து இவர் வந்து ரெடி ஆகி போகும்போது சிராஜ் உதவா போகும்போது ராபர்ட் கிளை வந்து சிராஜ் உதவோட படைத்தல மீர்ஜாஃபர் தன்னுடைய கையால ஆக்கிட்ட பயங்கரமா லஞ்சம் கொடுத்து போர் தோங்குற நேரத்துல மிர்ஜாஃபர் தன்னுடைய பட்டாளத்தோட அப்படியே ஆங்கிலேயர்களோட சேர்ந்துட்டார் இந்த தென் மாநிலங்கள் அத்தனையும் சேர்ந்து இதை எதுக்கணும்னு சொல்லி கேரளா வந்து அந்த உங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர் கான்ஃபரன்ஸ் ஒன்னு கூட்டினாங்க அதை அட்டன் பண்ணாத பெருமை அன்னைக்கு இருந்த ஏடிஎம் கே கவர்மெண்ட்டுக்கு உண்டு அதான் சொன்னேன் இந்த ஊர் மீர் ஜாஃபர் அப்படி ஒரு அமைப்பு உருவாச்சு அப்படின்னா அது வந்து நான் எட்ட இல்ல நான் நான் எட்டப்பன்னு இல்லைங்க நான் எட்டப்பன்னு சொல்ல மாட்டேன் நான் எட்டப்பன்னு சொல்ல மாட்டேன் ஏன்னா அந்த இது வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியல் உண்மையில வந்து வீரபாண்டிய கட்டவன் என்று அழைக்கப்பட்ட அந்த நபர் அவருக்கு வரலாற்றில் உண்மையான பேர் வந்து கட்ட கட்டோ கிடையாது இவங்க ஒரு இமேஜ் கட்டபொம்புக்கும் எட்டப்பனுக்கு இடையில ஒரு பெரிய தகராறு இருந்தது எப்படின்னா தானாவதி இருந்தார் திவான் அவர் என்ன பண்ணாரு எட்டப்பனுடைய நெல்களஞ்சியத்துல போய் கொள்ளையடிச்சுட்டு அங்க இருந்த காவலாளியும் கொண்டுட்டு வந்துட்டார் வந்த உடனே அது வரைக்கும் கட்ட பொம்மை தெரிஞ்சவங்க அது வரைக்கும் கட்டபொம்மை கூட நல்ல ரிலேஷனோட இருந்தாரு அப்போ எட்டப்பன் கட்டோம் கேட்டார் என்ன அது அநியாயமா இருக்கு ஏன் இதுல நீ கொஞ்சம் சரிப்படுதுன்னா அது ரெண்டு காரணம் சொல்றாங்க தன்னுடைய முதல் மந்திரி எப்படி காட்டி கொடுக்கறதுங்கறதுனால கட்டவுமன் செய்யலன்னு ஒரு காரணம் இன்னொன்னு சொல்றாங்க தானாவது வந்து கொடுக்க வேண்டிய ஷேர் கொடுத்துட்டாரு அதனால வந்து கட்டஓமன் வந்து புள்ளைய காட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு சோ எது உண்மை நமக்கு தெரியாது ஆனா உண்மை என்னன்னா தானாவது புள்ளைய விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாரு உடனே எட்டப்ப நாயக்கர் வந்து இவர்த்த போய் கம்ப்ளைண்ட் பண்ணாரு இங்கிலீஷ்கார்ட்ட இங்கிலீஷ்காரன் பயம் என்னன்னா இன்னைக்கு இதுல நம்ம தலையிடலாம் நாளைக்கு எல்லா பழையத்துக்காரனும் இது மாதிரி நம்மள விட்டு போயிடலாம் நம்ம பேச்ச இருக்கலாம் அப்படிங்கறதுனால இங்கிலீஷ்கார தலையிட்டான் இதுல ராம்நாடு கலெக்டர் அதுல இருந்து தான் கட்டுபொம் இவருக்கும் தகராறு எட்டப்ப நாயக்கர் கட்டுபொம் வந்து துரோகம் பண்ணாரு அப்படிங்கறது எந்த அளவுக்கு வரலாறு சரியா இருக்குன்னு தெரியாம நான் எட்டப்பன்னு சொல்லி சொல்ல மாட்டேன் ஆனா கண்டிப்பா துரோகம் பண்ணாருங்கிறதுனால இவங்களை நான் புதிய தகவல் சார் நமக்குமே இப்படி வந்து ஒரு சவுத்ல வந்து சவுத்துனா இந்த தென் மாநிலங்களில் கூட்டமைப்பு உருவாக்குனாலும் அது வந்து அரசமைப்பு ரீதியா தீர்வு காணுவதற்கான வழியில சார் ஒரு அரசியல் அழுத்தமா மட்டும் தானே இருக்கும் ஆமா எக்யூஸ் ப்ரஷர் அந்த பிரஷர் பில்டர் பண்ணிக்கிட்டே போனோம் அதுக்கப்புறம் மக்கள் மத்தியில கீழ் மட்டத்து வரைக்கும் தேர்ந்திருச்சுன்னா இது வந்து மக்கள் புரட்சியமா மக்கள் போராட்டமா மாறும் அதுக்கான ஏற்பாடு பண்ணனும் ஜனநாயகத்துல ஜனநாயக வழியில தான் போராட முடியுங்க அடுத்த செய்தி சார் சண்டிகர் மேயர் தேர்தல் அதுல நடந்த குளறுபடிகள் நம்ம பார்த்தோம் உச்சநீதிமன்றம் அதுக்கு வந்து காட்டமான கண்டனம் சொல்லியிருக்கு இது ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொல்லியிருக்கு மேற்கொண்டு மாநகராட்சி கூட்டத்தை கூட்டுறதுக்கும் தடை விதிச்சிருக்கு அந்த தேர்தல் அதிகாரியை நேரில் ஆஜராக சொல்லியிருக்கு சார் இது எப்படி சார் பாக்குறீங்க நீதிமன்றம் எந்த இதில் என்னுடைய கேள்வி சண்டிகர் அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து பஞ்சாப் கவர்னர் தான் அந்த பஞ்சாப் கவர்னர் தலையிட்டு இருக்கணும் அவர் என்ன அர்த்தம் இருக்கு

அப்படி பண்ணியிருந்தாருன்னா அது அவருடைய அட்டென்ஷனுக்கு போச்சுன்னா அவர் உடனடியாக வந்து அரசுக்கு இத பத்தி டீட்டெயில் இது ரிப்போர்ட் கொடுத்து இவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுருக்கணும் அதான் நியாயம் இதில் சண்டிகர் அட்மினிஸ்ட்ரேட்டர் இந்த கவர்னர் ஆஃப் பஞ்சாப் அவர் வந்து இவர் மேல் நடவடிக்கை எடுத்துருக்கணும் ஏன்னா மடத்தனமாக இருக்குது இது யார் இதெல்லாம் காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் சேர்ந்து போட்ட ஓட்டை அத்தனை வந்து செல்லா ஓட்டை இவரே ஆக்குறாருன்னா இதை விட அயோக் என்ன வேணும் சிசிடிவில போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க அப்போ என்ன பயம்னா ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் பிரிஞ்சிருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு வசதி அப்படிதான் நினைச்சேன் இப்ப அவங்க சேர்ந்திருந்தாலும் இவங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணி வசதிப்படுத்திக்கிடுவாங்க போலையே அப்போ ஜனநாயக வந்து நடக்குதுங்கிறதா தெரியுது அடுத்த செய்தி சார் நேற்று நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி பேசியிருக்காரு சார் குடியரசுத் தலைவருடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் அதுல முழுக்க முழுக்க அவர் பேசியிருக்கிறது வந்து எதிர்கட்சிகளை நிறைய சாடி இருக்காரு தேர்தலில் போட்டியிடக்கூடிய சக்தியே வந்து எதிர்கட்சிகள் கிட்ட இல்லை ஒரு ஆற்றல் மிகுந்த கட்சிகளா இவங்க இருக்காங்க அப்படின்னு இருக்காரு ஒரு பத்தாண்டுகளாக நல்ல எதிர்கட்சியா காங்கிரஸ் செயல்படல அதனுடைய அந்த நிலைமைக்கு அந்த கட்சியே தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார் இது எப்படி சார் பாக்குறீங்க நிறைய பேசிருக்காரு நேருவை திட்டியிருக்காரு இந்திரா காந்தியை திட்டிருக்காரு தான் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு பெருசா அவர் எதுவும் இந்த உரையில பேசல இதை எப்படி சார் பார்க்குறீங்க ஏதாவது செஞ்சிருக்க தானே பேசுறதுக்கு இருக்கு அதனால மற்றவங்களுக்கு ஒரு சொல்லிக்கிட்டே இருக்காரு நம்ம இந்தியா சுதந்திரம் ரெண்டு ஒரு குண்டூசி கூட மேனுஃபேக்சர் பண்ண முடியாத நிலைமையில் இருந்த இந்தியா இன்னைக்கு கப்பல் கட்டுது விமானங்களை கட்டமைப்பு செய்யுது அப்படிங்கிறது வந்து சாதனை இல்லையா இதுக்கெல்லாம் விட்டது நேரு தானே அம்பேத்கரும் நேரு வந்து இது ஒரு செக்யூலர் கண்ட்ரியாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் அவங்க ரெண்டு பேரும் வந்து பெரிய பர்சனாலிட்டியாக இருந்தாங்க அது வந்து இன்னைக்கு உள்ள கான்ஸ்டியூஷன் அளவுக்காவது ஒரு ரிஃபர்மேட்டிவ் கான்ஸ்டியூஷன் இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு பெரியவங்களுக்கு காரணம் நம்முடைய நாட்டுடைய தூரதிருஷ்டம் அம்பேத்கர் வந்து கொஞ்ச நாளில் காலம் ஆனா அதுக்கப்புறமும் தொடர்ந்து இந்த நாட்டு வந்து இந்த சொசைட்டி வந்து ஒரு ரேஷனல் சொசைட்டியா ஒரு சயின்டிபிக் அவுட்லுக் கொண்டு இருக்கணும் அப்படின்னு பாடுபட்டது யாரு ஒரு மாடர்ன் இந்தியாவை உருவாக்குனது யாரு டென்த் மோஸ்ட் இண்டஸ்ட்ரியல் நேஷனுங்கிற நிலைமையா இந்தியா பெறதுக்கு காரணமா இருந்தது யாரு நேருதான் ஆனா அவருக்கு வந்து இவங்களுடைய சோசியல் அப்செக்டிவ்ஸ் வந்து அவருக்கு நிச்சயமா பிடிக்காது மறுபடியும் வந்து மெடிவல் பீரியடு கூட்டு போற மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லி பார்த்தாரு இப்ப அதை தாக்க கூட்டிட்டு போய் பாக்குறாங்க பால்ய விவாகம் வந்து சிதம்பரம் கோயில் நடந்திருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணா போலீஸ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணா கவர்னர் அங்க ஓடுறதும் முன்னுக்கு பின் வந்து செய்திகள் தெளிக்கப்படுவதும் இதெல்லாம் எதை காட்டுது பெரியார் பல்கலைக்கழகத்தில் முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு துணைவேந்தர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்கன்னா கவர்னருக்கு அங்க என்ன வேலை எதுக்காக போனாரு அடுத்து வந்து என்ன ஜட்மெண்ட் கொடுத்தாங்க அந்த இன்வெஸ்டிகேஷனே நிப்பாட்டு செயாட்ரு கொடுத்தாரு ஒரு ஜட்ஜு அது என்ன செய்யறது அதுல எந்த விதத்துல நியாயம் இருக்கு அப்ப காட்டு தர்பா நடத்தணும்னு சொல்லி திட்டம் போடுற இருக்கு இதெல்லாம் நீதிக்கு நேர்மைக்கு எங்க இடம் இருக்கு தான் இவரை பிடிக்காது நேர்வை பிடிக்காது இந்திரா காந்தியை பிடிக்காது இந்திரா காந்தி வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து ஏத்துக்கிறோமா எது நல்லது செஞ்சாங்களோ அதை பத்தி மட்டும் தான் பேசுறோம் அதை பத்தி மட்டும்தான் தான் கெல் கெட்டது செஞ்சு கிரிட்டிசைஸ் பண்ண தான் நேருடைய காஷ்மீர் பாலிசியில் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் டிஸக்ரிமெண்ட் உண்டு ஒரே ஒரு நாள் தான் டைம் கட்டாரு நம்ம ஜென்ரல் இந்த ஒரு நாள் டைம் கொடுங்க ஃபுல்லா லிபரேட் பண்ணிடுவோம் அப்படின்னாரு காஷ்மீரை கம்ப்ளீட்டா பிடிச்சிருவோம் அந்நேரம் நேரு வந்து இல்ல இவங்க எக்ஸ்போஸ் பண்ணிடுவோம் பாகிஸ்தான அவங்க தான் படையெடுத்து வந்தாங்கன்னு தெரிஞ்சிடும்ல அப்படின்னு யூஎனுக்கு ரெஃபர் பண்ணாரு பட் இன்டர் இன் இன்டர்நேஷனல் பாலிட்டி தெர் இஸ் நோ மொரலிட்டி அது வந்து அங்கே உள்ள செக்யூரிட்டி கவுன்சிலில் இருந்த அமெரிக்கா இது இங்கிலாந்து போன்ற நாடுகள் நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க இதை இந்த பிரச்சனை அப்படியே வளர்த்துக்கிட்டே இருந்தோம்னா ஆமாம் இந்த பிரச்சனை அப்படியே கிடக்கட்டும் வளர வளர நமக்கு தான் நல்லது அப்படின்னு இருந்துட்டாங்க அந்த விதத்தில் ஐ ஸ்டில் ஃபைன் ஃபால்ட் வித் நேரு ஆன் காஷ்மீர் பாலிசி ஆனால் ப்ராக்ரஸ் கார்டுன்னு சொல்லி பார்த்தா நேரு நிச்சயமாக நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு மார்க் வாங்குறாரு இவங்க இருபத்தி ரெண்டு மார்க் கூட வாங்கதா இவங்களுடைய அச்சீவ்மெண்ட் சொல்லி என்ன நினைக்கிறாங்க பாபரி மஸிதை ஒளிச்சி இடத்துல நாங்கள் ராமர் கோயில் கட்டிட்டோம் அதை கேட்டுக்கிட்டே இருந்தோம் அடுத்து த்ரீ செவன்டி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை அப் கேட் பண்ணிட்டோம் அடுத்து இப்போ காமன் சிவில் கோடு வந்து கொண்டு வரதுக்கு இதில் வந்து உத்தரகண்ட்ல வேலையை ஆரம்பிச்சிட்டோம் சரிங்க இதெல்லாம் வந்து அப்செக்டிவ் இதாக இருக்கட்டும் சக்சஸாக இருக்கட்டும் இன்னொரு சின்ன விஷயம் ஒன்று இருக்கு இந்த ஏழை மக்கள் வாழ்வுத்தரம் உயர வேண்டும் அவங்களுக்கு வந்து தற்காலிக நிவாரணம் கொடுத்தா கொடுக்காம நிரந்தர தீர்வு காண வேண்டும் டோன்ட் கிவ் தம் ரிலீஃப் கியூ தம் கியூர் அப்புறம் இன்கம் வந்து இன்கம் டிஸ்ட்ரிபியூஷன் நடக்கணும் ஒரு சில பேரையே சொத்து அத்தனையும் போய் சேரக்கூடாது இப்படி எல்லாம் சில விஷயங்கள் இருக்கு ஜனநாயகத்துல அதுல உங்களுக்கு எத்தனை மார்க்கு கரும்பு சேர்வு பண்ணி தட்டிட்டு அதான் சொல்றேன் சொல்லுங்க அவர் பேசும்போது சார் முதல் ஐந்தாண்டுகள் வந்து காங்கிரஸ் தவறுகளை சரி செஞ்சோம் இப்போ வந்து புதிய இந்தியாவிற்கான அடித்தளம் போட்டிருக்கோம் இனி வந்து வளர்ந்த இந்தியாவை நோக்கி நம்ம பயணப்பட போறோம் என் கூட்டணி வந்து இந்த தேர்தலில் நானூறு இடங்கள் பெறும் பிஜேபி முன்னூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இது நம்பிக்கையா இல்ல நிலையா நம்பிக்கை ஊட்டப்படுகிறது இவரை அந்த நம்பிக்கை இருக்கும் என் நம்பிக்கை இல்லை நிர்மலா சீதாராமன் வந்து பார்லிமெண்ட் சொன்னாங்க இன்னும் ரெண்டு வருஷத்துல வந்து நம்ம வந்து டெவலப்டு கண்ட்ரி ஆயிருவோம் வளர்ந்த நாடா நீங்க தான் சொல்றீங்க எண்பத்தி நாலு கோடியோ எண்பது கோடிக்கு மேல மக்களுக்கு வந்து நாங்க வந்து இது கொடுத்துருக்கோம் தானியம் கொடுத்துட்டு இருக்கோம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்க உங்களுக்கு அப்படின்னு சொல்றீங்க இத்தனை பேர் வச்சுட்டு நூத்தி நாற்பது கோடி பாப்புலேஷன்ல எண்பது கோடிக்கு மேல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க அது எப்படி ரெண்டு வருஷத்துல வந்து வளர்ந்த நாடா முடியும் அதையும் சொல்றீங்க இது எந்த எக்கனாமிக்ஸ்ல வருது ரெண்டாயிரத்தி நாப்பத்தேழுல வல்லரசு ஆ வரும்னு சொல்றீங்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் எல்லாரும் ஈரத்து இடுப்புல கட்டிட்டு இருக்கணுமா உம் இறுதியான செய்தி சார் நடக்க முடியாத காரியங்களை நடத்தி காட்டுவதாக சொல்லி கொண்டே இருப்பது இவர்கள் வழக்கம் உம் இறுதியான செய்தி சார் ராகுல் காந்தி நேற்று பொதுக்கூட்டத்துல பேசியிருக்காரு ராஞ்சியில நடந்த பொதுக்கூட்டத்துல இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு இடஒதுக்கீடு உச்சவரம்பை வந்து நாங்கள் நீக்குவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு சார் அதே மாதிரி சாதிவாறு கணக்கெடுப்பு நாடு முழுக்க நடத்தப்படும்னு சொல்லியிருக்காரு ஏற்கனவே இது தொடர்பா பல இடங்கள்ல பல சந்தர்ப்பங்கள்ல பேசிட்டு இருக்காரு அஹ் இது எப்படி சார் பாக்குறீங்க தொடர்ச்சியா இந்த விவகாரத்தை கையில் எடுத்துட்டு இருக்கிறத உச்சவரம்பு ஏற்கனவே போயிருச்சுங்க சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க நாற்பது ஐம்பது பெர்சன்ட்டுக்கு மேல இடஒதுக்கீடு இருக்க கூடாதுன்னு சொன்னாங்க அது இப்ப முதல்ல எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கும்போது அவங்களுடைய பாப்புலேஷன் பெர்சன்டேஜ் படி கொடுத்தாங்க வந்து அந்நேரம் எஸ்சி பாப்புலேஷன் பதினஞ்சா இருந்தது எஸ்டி பாப்புலேஷன் செவன் அண்ட் ஆஃப் இருந்தது ரிசர்வேஷன் அது மாதிரி கொடுத்தாங்க அப்ப இவங்களுக்கு வந்து கடைசியா நடத்தப்பட்ட சென்சஸ் வெளியிடப்பட்ட சென்சஸ் விவரத்து படி ஓபிசிஸ் வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருந்தாங்க அப்போ இவங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு பெர்சன்ட் கொடுக்காம இருபத்தி ஏழு பெர்சன்ட் கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா மொத்த ரிசர்வேஷன் வந்து ஐம்பது விழுக்காடுக்கு போக போகக்கூடாது மெரிட்டுக்கு இடம் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க ஆமா நீங்க எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கு பத்து பெர்சன்ட் கொடுத்தவங்க தான் ஏற்கனவே ஐம்பத்தொம்பது புள்ளி அஞ்சு வந்துருச்சு ஐம்பது பெர்சன்ட் வந்து இது பண்ணியாச்சே வயலேட் பண்ணியாச்சே அதை பத்தி கோர்ட்டும் பேச மாட்டேங்கிறாங்க அரசாங்கமும் பேச எல்லாரும் வாயை வாய இருக்காங்க இப்போ அதுல இன்னொரு கொடுமை என்னன்னா இதை வந்து இந்த எகனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ரிசர்வேஷன் வந்து ஓபிசி எஸ் சிஸ்டிகெல்லாம் கிடையாது கேட்டால் அவங்களுக்கு தான் ஏற்கனவே ரிசர்வேஷன் இருக்கேன்ட்டார் ஒரு பக்கம் எப்படி சொல்றாரு இன்னொரு பக்கம் இந்தியாவில ஏழைங்கிற ஜாதி மட்டும்தான் இருக்குங்கிறாரு அப்ப ஏழைங்கிற ஜாதி மட்டும் இருக்குன்னா ஓபிசிலயும் எஸ்சிஎஸ்டிலயும் உள்ள ஏழைகளுக்கு இதுல கொடுக்குறது என்ன தகராறு வந்தது அப்படிங்கிறது முதல் கேள்வி இன்னொன்னு என்னன்னா அந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி அல்லாதோர் இந்தியாவில பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் இருக்காங்கன்னு சொல்றாங்க அது சரியான உவரம் அவங்களுக்கு தெரியல சரியான விவரம் கவர்மெண்ட்ல இருக்கு சென்சஸ் விவரம் இருக்கு அவங்க வெளியிடாம பதினஞ்சு பெர்சென்ட் வச்சுக்கிடுவோம் ஆமா பதினஞ்சு பெர்சென்ட்னே வச்சுக்கிடுவோம் என்னுடைய கேள்வி பதினஞ்சு பெர்சென்ட் உள்ள மக்களுக்கு நீங்க பத்து பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு உள்ள மக்களுக்கு நீங்க வந்து முப்பத்தி நாலு அல்லது முப்பத்தஞ்சு பெர்சென்ட்ல ரிசர்வேஷன் கொடுக்கணும் இருபத்தி ஏழு பெர்சென்ட் மட்டும் தானே அதை அதையே நீங்க போக்கல இங்க பத்து பெர்சென்ட் கொடுக்கும்போது இருபத்தி ஏழு நீங்க வந்து கூட்டி கூட்டி ஏன் கூட்டல இப்போ இவரா உருவாக்கிட்டு சிக்கல் மோதியா உருவாக்கிட்டு சிக்கல் அந்த பத்து பெர்சென்ட் எல்லா ஏழைகளுக்கும் சொல்லி வச்சிருந்தாருன்னா யாரும் எந்த குரலும் கொடுத்துருக்க மாட்டாங்க அத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் பட்னத் ஒரு பாட்டு தான் எனக்கு நினைவுக்குறது முன்னையிட்டது முப்புறத்திலே பின்னையிட்டது தென்னிலங்கையில் அடி வயிற்றிலே யானுமிட்டது மூழ்க மூழ்கவே இவரா இட்டதி மூண்டுகிட்டு இருக்கு நன்றி சார் பல பல செய்திகளுக்கு உங்களுடைய பார்வைகள் நேரத்தை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார் மீண்டும் நாளை சந்திப்போம் ஜென்ட்ரா மீடியா மற்றும் ஜிபி டாக்ஸ் நேயர்களுக்கும் நன்றி நன்றி சார் வணக்கம் வணக்கம்